ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு நம்ம கடலூர் மாவட்டத்திலிருந்து மேல்மலையனூர் தஞ்சியம்மாள் மண்டபத்தில் நூற்றி இருபது கிலோ வடி பிரியாணி செய்ய போகிறோம். இன்னைக்கு நம்ம செய்ய போகிற dish bread halwa, white rice, rasam, mushroom biryani, chicken sixty five, onion raita, எங்களுடைய ஸ்பெஷல் எண்ணெய் கத்திரிக்காய். வாங்க பார்க்கலாம். நண்டுசேகர் அண்ணன் கூட இன்னைக்கு செய்ய போகிறோம். அண்ணா, ஆந்திரா மாதிரியே கலக்குமாண்ணா?
ஆ சொல்லுங்கண்ணா. கட்ட கட்டாயமாக கலக்கிறோம்.
சரிடா.
சும்மா அட்டகாசமாக கலக்கிறோம். புது புது நிகழ்ச்சிகளுக்கும் புது புது விதமான வெரைட்டிகளாக எங்களால் செய்து தர முடியும். நீங்கள் வந்து உங்கள் சின்ன விசேஷமாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய விசேஷமாக இருந்தாலும் சரி, எங்களுடைய நம்பரை கான்டாக்ட் பண்ணால் உங்கள் வீடு தேடி வந்து நாங்கள் சமைச்சு கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கிறோம்.
தமிழ்நாடு முழுவதும் போய் செய்யலாமாண்ணா?
கண்டிப்பாக.
ஓகேண்ணா. பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிருமாண்ணா?
ஓகே.
அறுபது கிலோ ஒரே ஒலையில வடித்து ரெண்டு மசாலா முப்பது முப்பது கிலோ வடித்து கொட்ட போகிறோம். ஒரு கிலோ அரிசிக்கு மூணு லிட்டர் தண்ணி, ஒரு கிலோ அரிசிக்கு நாற்பது கிராம் உப்பு. இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. ஃபஸ்ட்டு வடி பிரியாணிக்கு ஒலையை கட்டி பற்ற வச்சுட்டு தான் மசாலாவை வதக்கணும். ஏன்னா மசாலா சீக்கிரமாக வதங்கிடும், ஒலை தண்ணி கொதிக்க லேட்டாகும். நீங்கள் ஒலை தண்ணி கொதிக்கி சூடேற்றி வச்சு மசாலா வதக்கினீங்கன்னா உடனே கொதியில் அரிசியை கொட்டி வடித்து கொட்ட கரெக்டாக இருக்கும். வீடியோ முழுவதும் பாருங்கள். அறுபது கிலோ அங்கே ஒலை கட்டியாச்சு. இங்கே முப்பது கிலோ தாளிப்பு, இங்கே முப்பது கிலோ தாளிப்பு. ஒரு கிலோ அரிசிக்கு நானூறு கிராம் வெங்காயம், இரநூத்தி ஐம்பது கிராம் தக்காளி. ஒரு கிலோ அரிசிக்கு கால் கிலோ பச்சை மிளகாய், ஒரு கிலோ அரிசிக்கு இரநூறு எம்எல் எண்ணெய், மொத்தம் ஆறு லிட்டரு எண்ணெய். ஒரு கிலோ நெய், ஒரு கிலோ நெய் வச்சு வதக்குறோம். வதக்கின உடனே இஞ்சி பூண்டு சேர்க்குறோம். ஒரு கிலோவுக்கு நூறு கிராம் பூண்டு, நூறு கிராம் இஞ்சி. இஞ்சி பூண்டு சேர்த்த உடனே உப்பு சேர்க்குறோம். ஒரு கிலோவுக்கு நாற்பது கிராம் உப்பு. எத்தனை கிலோ அரிசி சேர்க்குறீங்களோ அத்தனை கைப்பிடி உப்பு சேர்க்கணும். இஞ்சி சேர்த்து நல்லா வதங்கி, தக்காளி சேர்த்து நல்லா வதங்கி, எலுமிச்சை சாறு, தயிர், அது கூட நம்ம சின்ன வெங்காயம் அரைச்சது சேர்க்குறோம். அங்கே சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். பட்டை கிராம் ஏலக்காய் சேர்த்தாச்சு. பட்டை மட்டும் ஒரு கிலோவுக்கு ரெண்டு கிராம் கணக்கு, மீதி அனைத்தும் ஒரு ஒரு கிராம் கணக்கில் சேர்த்துருக்கோம். வதக்குறோம். பிரியாணியை செய்கிறோம் பாருங்கள்.
அனைத்தும் நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே அளவு தண்ணி ஊற்றணும். அளவு தண்ணி ஊற்றி கறியை போடணும். கறியை போட்டு கறி போட்ட உடனே அனல் பதத்தை குறைக்கணும். அதுக்கப்புறம் அரிசி வடித்து கொட்டும் போது அனல் பதத்தை அதிகப்படுத்தணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயந்தான் நல்ல உதிரியாக ஜூஸியாக பிரியாணி வர கிடைக்கும். இங்கே எண்ணெய் இல்லாமல் தண்ணியை மட்டும் எடுத்து உப்பு காரம் பார்க்கணும். வாய்க்கும் தொண்டைக்கும் உரைக்கணும். மாஸ்டர் சீதாராமன் அவர்கள் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். கரெக்டாக இருக்கா? கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாரு. செம்மையாக இருக்குன்னு சொல்கிறாரு.
அரிசியை கொட்டுறதுக்கு முன்னாடி தண்ணி நல்லா கொதிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சரியான வேக்காடு பதம் கிடைக்கும். எனக்கு ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து முப்பது ஃபோன் கால் வளர்ந்து ஒரு மாஸ்டர் பண்ணுறாங்க. அவங்க கேட்குற முதல் கேள்வியும் பயமும் இந்த இடம்தான், அரிசி எவ்வளோ வேக்காடு வேக்காடுன்னு சொல்லி. உண்மையாக அரிசியில் இருக்கிற கொழகொழுப்பு தன்மையை மட்டும்தான் எடுக்கிறோம். அரிசி ஐம்பது பர்சன்டேஜ் வரைக்கும் தான் வேகணும்.
சொல்லுங்கண்ணா.
இந்த பக்கம் மசாலா நல்லா கொதிக்குது, இந்த பக்கம் அரிசி வடிச்சிட்டு இருக்காங்க.
ம் கொதிக்குது, ரைஸ் வடிக்கிறோம். ஆமாம்
அப்படியே சுட சுட கொதிக்க கொதிக்க சொட்ட சொட்ட தண்ணியை வடித்து கொண்டு கொட்டும் போது தானே இந்த தம் ப்ராசஸ் ஜூஸியான பிரியாணி எல்லாமே கிடைக்கும்.
ஆமாம், ஓகே,
இந்த வடி பிரியாணிக்கு வடிக்கிறது தானே கஷ்டம் இல்லைண்ணா?
அருமை. ஆமாம், ஆ
ரொம்ப கஷ்டமாக இருக்குல்லண்ணா. மேலே எவ்வளோ வெயில் பார்த்தியாண்ணா, சரியான வெயில்.
சரியான வெயில். அது வந்து நமக்கு கூட இருந்ததுன்னா ஈஸியாக இருக்கும். கூட இல்லாததுனால நாங்கள் பக்கெட்லேயே போடுறோம்.
கீழே ஆமாண்ணா, கீழே அனல் ரெண்டும்.
ஆமாம், மேலேயே ஆவி.
பிரியாணினா ஈஸி, ஒரு அளவு செய்முறை தெரிஞ்சுட்டு உடனே செய்யலாம். கேஸ் அடுப்பில் ஒரு கிலோ ரெண்டு கிலோ வீட்டுக்குள்ளே செய்யலாம்னு நினைக்கிறாங்க. அது கிடையாது பிரியாணி. இந்த மாதிரி அனல்லையும் நெருப்புலையும் சுட்டுக்கிட்டு வெட்டிக்கிட்டு செஞ்சாதானே பிரியாணி.
இதுதான்
சரியாண்ணா?
கற்றுக்க முடியும்.
அது ஆர்வமாக ஆர்வமாக உழைக்கணும்.
இந்த மாதிரி இடத்துல செஞ்சாதான். ஆமாம், கண்டிப்பாக.
கொதிக்கிற மசாலாவில் அரிசியை தண்ணி சொட்ட சொட்ட வடித்து எடுத்துகிட்டு வந்து நடுமையமாக கொட்டுறாங்க. மசாலா ஒதுங்கக்கூடாது, கறி மேலே வரக்கூடாது.
கொட்டின அரிசியை பரவி விட்ட உடனே மேலே கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இதுதான் முக்கியமாக சொல்கிறேன். அந்த ஆயில் நீர் மட்டும் மேலே வந்து நிற்குது. இப்போது அந்த வட்டாவில் ஒரு கூடை கொட்டுவாங்க. அதுக்கப்புறம் திரும்ப அடுத்த வடிக்கிற ஒரு லேயரை இந்த வட்டாவில் கொட்டுவாங்க. ஈ வடி பிரியாணி வடிக்க, அதாவது செய்ய ஈஸி எப்படின்னா, ஒரே வட்டாவில் அறுபது கிலோ எழுபத்தஞ்சு கிலோன்னு வடித்து ஒரே மசாலாவில் தொடர்ந்து கொட்டும் போது தான் வேலை செய்ய ஈஸியாக இருக்கும்.
பாருங்க, வடி பிரியாணின்னா இப்படி தான் இப்படி வடித்து செம்மையாக வருது பாருங்க.
போ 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 கொட்டிட்டு பாரு,
எத்தனை அண்டா போட்டுருக்கோம். இப்போ அடுத்த அண்டா அரிசி கொட்டணும். ஓகே, அவர் வந்துட்டார்.
கொஞ்சம் நிதானமாக போனேன். இவர் கொட்டுறது இப்போ பாருங்க, ரெண்டாவது லேயர் கொட்டுறாங்க.
இப்போ பாருங்க, ரெண்டாவது லேயர் கொட்டுறாங்க. இந்த மாதிரி வடித்து போட்டால் தான் வடி பிரியாணி.
சொல்லிட்டே இருக்கலாம், சொல்லிட்டே இல்லை, இது மாதிரி கிண்டும் போது அப்படியே வரும் கொதி, ஆயில் எண்ணெய் மேலே வரணும்.
இந்த மாதிரி கிண்டும் போது அப்படியே பபுள்ஸ் மேலே வரணும். தண்ணியும் ரைஸும் இந்த மாதிரி மட்டமாக இருக்கணும். அப்போ தான் தம்மு போட்டாக்கா நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். சிறப்பாக இந்த மாதிரி அடிக்காம்பால
என்ன போய் என்ன எண்ணெய் சேர்த்து என்ன அப்படியே எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
எவ்வளோ வெயிலில் இந்த நெருப்பில் எப்படி கஷ்டப்படுறோம் பாருங்கள். இந்த மாதிரி கரண்டி விட்டு கிண்டக்கூடாது. அடிக்காம்பால கிண்டினா தான் அரிசி உடையாமல் இருக்கும். பிரியாணி நமக்கு நினச்ச மாதிரி வரும்.
தண்ணி ஊற்றுறேன், ரெண்டு ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றுறேன்.
பாருங்கள், அடுத்த அண்டா பாருங்கள். எல்லா அண்டாவிலுமே வந்து அடி கரண்டி போடக்கூடாது. இந்த நம்ம கை பிடிக்கிறோம் பாரு, அந்த புடியை தான் போட்டு கிண்டணும். கரண்டி போட்டோம்னாக்கா ரைஸ் உடையும்.
ஒன்றரை ஒன்றரை அளவு
அங்கே ஒரு அண்டா, இது ஒரு அண்டா, இது ஒரு அண்டா, அதுக்கு அந்தாண்ட ஒரு அண்டா. சிறப்பான முறையில் தரமான பிரியாணி.
அண்ணா நடிசேகரண்ணா, அரிசி வடிச்சு கொட்டியாச்சு.
ஆ கொட்டியாச்சு.
இப்போ இந்த தட்டால அப்படியே படர்ந்து விடணுண்ணா.
ஆ பாருங்க, இந்த தான் தம்மு போடுறதுக்கு அர்த்தம் இதுதான் பாருங்க.
சரிண்ணா. அண்ணா அரிசி தண்ணி தலை தலைன்னு இருக்கா?
ஆ இருக்கு.
ஆயில் அப்படியே ஃபுல்லா மேல வந்திருக்கா பாத்தீங்கன்னா?
ஆ மேலே வந்திருக்குது.
இந்த மாதிரி போட்டா வேற மாதிரி இருக்குண்ணா பிரியாணி.
கண்டிப்பாக. ம் சிறப்பான பிரியாணி. இந்த ஆயில் ஃபுல்லாக இழுத்துக்கும். நம்ம தம்மு போட்ட உடனே சூப்பராக ஆகிடும் பாருங்க.
கிட்ட பாருண்ணா, வேணா தாய் வேணா, இது ஃபுல்லா ஆயில் தானேண்ணா?
எப்படி வந்திருக்கு பாருங்க. ஆமாம்.
ஓகேண்ணா. அண்ணா கொதிக்குது பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கொதி வரணும்.
ஆ அந்த மாதிரி பபிள்ஸ் வரணும். சிறப்பான பிரியாணி உங்கள் வீட்டு விசேஷத்துக்கு தரமாக நாங்கள் செய்து தரப்படும்.
அரிசியை வடிச்சு கொட்டி மேலே தண்ணியும் அரிசியும் சமமாக இருக்கும் போது தம் போட்டாச்சு. அப்படியே கீழே பாருங்க, அந்த கண்டை வந்து படர்ந்து வச்சிருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் எடுத்த உடனே ஹீட்டை குறைச்சிடக்கூடாது. அந்த பக்கம் அப்படியே சூப்பராக அதே மாதிரி தான் போட்டிருக்கோம். ஒரு மூணு நிமிஷத்துக்குள்ள கீழே அப்படியே ரவுண்ட் பண்ணி விடணும்.
சில மாஸ்டர்கள் பிரியாணி செய்வது ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் பிரியாணி ஆர்வமாக கஷ்டப்பட்டு உழைச்சாதான் ஈஸி. தம் உடைச்சி காமிக்கிறேன் பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. மேல்மலையனூரில் அண்ணன் நம்ம வீடியோ பார்த்து பிடிச்சிருந்து பிரியாணி ஆர்டர் கொடுத்துருக்காரு. செஞ்சு முடிச்சாச்சு. தம் உடைச்சு காமிக்கிறேன் பாருங்க. கிட்ட வா சதா. சொல்லுங்க. உதிரி உதிரியா அதெல்லாம் பேக்ரவுண்ட் மிக்ஸ் போட்டுக்கிறதா போங்க, நிப்பாங்க ஃபங்க்ஷன் பாருங்க, அதுக்காக தான் சார். உதிரி உதிரியா சூப்பரா ஜூஸியா பிரியாணி செஞ்சிருக்கோம். ஓகே ஓகேவா? நாங்கள் கடலூர் மாவட்டத்திலேருந்து மேல்மலையனூர் வந்து செஞ்சுருக்கோம். சாப்பாடு நல்லா இருக்காண்ணா? சூப்பராக இருக்கு. அண்ணா சாப்பாடு நல்லா இருக்காண்ணா? சரி, ஜூஸியா பிரியாணி இருக்காண்ணா? சரி.
எப்போவுமே எங்கள் வீட்டு நிகழ்ச்சி கூட நான் மேடை ஏறி ஃபோட்டோ எடுக்க மாட்டேன். ஏன்னா நான் கருப்பாக இருக்கேன், குண்டாக இருக்கேன்னு சொல்லி எனக்குள்ளே ஒரு தாழ்ந்த மனப்பான்மை. என் முகவரி தெரியாமல் உடன்பிறவா ரத்த உறவுகளாக நீங்கள் எனக்கு வேலை கொடுத்து உங்களுடைய வாழ்த்துக்களை நான் வாங்கும்போது எனக்கு அதிக சந்தோஷமாக இருக்குது. சமையலை செஞ்சு முடித்து நல்ல பேர் எடுத்து பக்கத்தில் இருக்கிற மேல்மலையனூரில் என் கூட வேலை செய்யும் அருணாச்சலம் அண்ணன் சீதாராமன் அங்கே சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே இந்த சாமியை கீவில் நின்று பார்க்குறாங்க. உடனே வெளியில் ஒரு செல்ஃபி எடுத்துட்டு ஜிம்முக்கு போகிற மாதிரி சீதாராமன் மாஸ்டர் நிற்கிறாரு. பக்தியாக நில்லுங்க மாஸ்டர் சொல்லிட்டு நானும் ஒரு செல்ஃபி எடுத்துட்டு அங்கேருந்து செஞ்சி வழியாக வரும்போது செஞ்சி கோட்டை மிகவும் ஃபேமஸ். இதை நான் பார்த்ததில்லை, இங்கே போகலான்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப கடின உழைப்பு, கை கால் வலி, என்னால் அங்கே போகிற மைண்டே கிடையாது. ஒரு நாள் இந்த பக்கம் யாராவது வேலை கொடுத்தா கண்டிப்பாக இந்த கோட்டைக்கு போய் உங்களுக்காக வீடியோ போடுறேன். நான் உங்கள் நண்பன் குட்டி. நான் கஷ்டப்பட்டு கடின உழைப்பில் உங்களுக்காக வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக வீடியோ போடுறேன். எனக்காக ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.